சார், இலங்கையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து இடதுசாரி அரசாங்கம்னு சொல்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இடதுசாரி கட்சிகளோட நீங்க பேசி இலங்கை பிரச்சனையோட ஒரு இது பண்ணுங்க.
அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவங்க தங்கியிருந்து எல்லா கட்சி தலைவர்களையும் சந்திக்க விரும்புகிறார்கள். கட்டாயமாக இடதுசாரி கட்சி தலைவர்களையும் அவர்கள் சந்திப்பார்கள். அதற்கான ஏற்பாட்டையும் நாங்கள் செய்து வருகிறோம்.
சார், விஜய் வழக்கு சார், விஜய் வந்து இன்னைக்கு கூட்டத்தில் பேசும்போது திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்திங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
இந்த கோரிக்கையை வலியுறுத்துவோம்.
அதிமுக அடுத்தது நாங்க தான், களத்தில் நாங்க தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
அடுக்கு மொழியில் பேசுறதுக்கு யாரோ கற்று தந்திருக்கிறாங்க, தூய சக்தி தீய சக்தின்னு.
இந்த மீனவர் பிரச்சனையில் ஏற்கனவே கோஆர்டினேஷன் கமிட்டிலாம் போட்டிருக்காங்க.
அது மக்கள் முடிவு செய்வார்கள். எங்க
மீனவர் பிரச்சனைக்கு ஏற்கனவே இலங்கைக்கும் இவங்களுக்கும் கோஆர்டினேஷன் கமிட்டி போட்டிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்து தான் இருக்கு. இப்போ அது எப்படி இருக்கு அந்த பேச்சுவார்த்தை?
அதான் இடையில அது ஒரு கேப் வந்துருச்சு. அது ஒரு எப்போ அது முதல்வர் நினைவு வந்தார், ஏற்கனவே ஒரு கூட்டம் அப்படி நடந்துச்சு அப்படின்னு. இப்போ அடுத்த கூட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதில் என்ன ஃப்ளாஸ் இருக்கு? அதில் அந்த கூட்டத்தை ஏன்
இல்லை, ஒரு கூட்டம் தான் நடந்திருக்கு. அது அடுத்தடுத்து தொடர்ந்து அந்த கூட்டம் நடந்தால் தான் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். அதை இவங்க முன் வச்சிருக்கிறாங்க. நமக்கு மீனவர்களுக்கு மத்தியில் முரண்பாட்டை அவங்க உருவாக்க பார்க்குறாங்க. அதில் அவங்களுக்கு தான் லாபம், நமக்கு வந்து பாதிப்பு. அதனால் தமிழ்நாடு அரசு அதில் கவனம் செலுத்தணும். இந்திய அரசுக்கு உரிய அழுத்தம் கொடுத்து அந்த பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான கோரிக்கை அது. அதை ஏற்பாடு பண்ணணும்னு தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைவரையும் வச்சுக்கிட்டு முதலமைச்சர் கருத்து சொல்லியிருக்காங்க.
என்ன காரணம் நினைச்சு அது நம்ம மீனவர்களும் அதை தலையிடுறாங்க. என்ன காரணம் நினைச்சு அந்த பேச்சுவார்த்தையை நிப்பாட்டுறதுக்கு என்ன காரணம்?
என்ன அது தெரியல. அது மாதிரி அது எந்த ஒன்றிய அரசு தானே முடிவெடுக்கணும். அவங்க தான் ஏற்கனவே இருக்கிற கூட்டத்தை நடத்தினாங்க. இப்போ அடுத்த கூட்டம் நடத்தாமல் இருக்கிறாங்க. இப்போ திரும்ப கூட்டத்தை நடத்த சொல்லி தமிழ்நாடு அரசு முயற்சி எடுக்கும். அதை சொல்லியிருக்கிறோம்.